ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குளியல் பொடி அரைச்சிட்டு வந்திருக்காங்க. இது வந்து நல்லா நைஸாக இருக்குது, அவ்வளோ நைஸாக இருக்குது. ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா வீடே அப்படியே மணக்கிற மாதிரி இருக்குது. ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குது. குளிச்சுட்டு வந்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. சம்மரில் வேர்க்குரு வர்றதுக்கு இந்த பவுட்ரு போட்டு குளிச்சிங்கன்னா வேர்க்குரு சுத்தமாக வரவே வராது. வந்திருந்தாலும் அது வந்து இந்த பவுட்ரு போட்டு குளிக்க குளிக்க அது வந்து தானாகவே போயிடும். இந்த பவுட்ரு வேணுன்றவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you. இந்த பவுட்ரில் என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்றதுக்குரிய லிஸ்ட்டு நான் வந்து சொல்கிறேன். வெற்றி வேர் சேர்த்துருக்கோம், அதிமதுரம், பூலாங்கிழங்கு, வசம்பு, ஆவாரம் பூ, கஸ்தூரி மஞ்சள், கோரக்கிழங்கு, மறிக்கொழுந்து, மகிழம்பூ, கிழங்கு மஞ்சள் சொல்லுவாங்க அந்த பொருள், கார்போ அரிசி, ரோஜா இதழ், பச்சரிசி, பச்சை பாசி பயறு, உளுந்து, இதெல்லாம் சேர்த்துருக்காங்க இந்த பவுட்ரு ரெடி பண்ணுறதுக்கு. இந்த பவுட்ரு ஸ்மெல்லு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த பவுட்ரு வேணுன்றவங்க கட்டாயம் ஒரு முறையாச்சும் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த பவுட்ருக்கு. நன்றி, வணக்கம்.